பாண்டியனோட மருமகளுக்கு Saravanan வச்ச ஆப்பு, பொட்டி பாம்பா அடங்கின Thangamayil, கோவத்தில் இருக்கிற ராஜி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து தான் இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியல் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பாண்டியன் மீனா அண்ட் ராஜி மேலே கோவப்பட்டதுக்காக அவங்கள சமாதானப்படுத்திட்டாரு. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத Thangamayil ஏமாற்றம் அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா பாண்டியன் பண்ணின ஆர்ப்பாட்டத்துக்கு பிரச்சனை பெருசாக வெடிக்கும், அதன் மூலியமா நாம குளிர்காயலாம் அப்படிங்கிற மாதிரியா Thangamayil நினைச்சிருந்தாங்க. ஆனால் பிரச்சனை பெருசாகாம புஸ்ஸுன்னு முடிஞ்சிருச்சு. உடனே சூட்டோட சூட்டா வேற பிரச்சனையை கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரியா வீட்டுக்கு வந்த Saravanan கிட்ட தலையணை மந்திரம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மாமா பிரச்சனையை சுமூகமாக முடிச்சிட்டாரு, நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எங்கள் வீட்டில் எல்லாம் பிரச்சனை நடந்தால் அது கொஞ்ச நாளைக்கு இழுத்துக்கிட்டே போகும், இங்கே எல்லாம் பரவாயில்ல உடனே முடிஞ்சிருது அப்படிங்கிற மாதிரியா Saravanan கிட்ட சொல்கிறாங்க. உடனே Saravanan, அது நல்ல விஷயம் தானே, எங்கள் அப்பா கோவத்தில் திட்டுவாரே தவிர அவருக்கு எல்லாருமே ஒன்று தான், கோவம் இருக்கிற இடத்துல தானே குணம் உண்டு, அதனால தான் எங்கள் அப்பாவோட மனசு தங்கம், அதை புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாரு. ஆனாலும் Thangamayil, Raji என்கிட்ட பேசினது தப்பு தான், அதை பற்றி நீங்கள் ஏன் எதுவுமே கேட்காம இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாருங்க. உடனே Saravanan, நான் ஒன்று சொல்லட்டுமா அப்படிங்கிற மாதிரி Thangamayil கிட்ட கேட்குறாரு. அதுக்கு Thangamayil, சொல்லுங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில, நீ படித்து முடிச்சுட்டு வீட்டில் சும்மா இருக்க போய் தானே இவ்வளோ யோசிக்கிற, அதனால நீயும் வேலைக்கு போ, நான் அப்பா கிட்ட கேட்டு சொல்கிறேன், நீ வேலைக்கு போயிட்டா உனக்கு இந்த மாதிரியெல்லாம் எண்ணமே வராது அப்படிங்கிற மாதிரியா Saravanan கிட்ட சொல்ற Saravanan வந்துட்டு Thangamayil கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டதும் Thangamayil என்னடா பெரிய வம்பா போச்சு, பிரச்சனை நமக்கு நேராக திரும்புதே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. நம்மளுக்கும் படிப்புக்கும் தான் சம்மந்தமே இல்லையே, நம்மளை போயிட்டு வேலைக்கு போக சொன்னால் எப்படி நம்ம பண்ண பித்தலாட்டம் எல்லாமே வெளியே வந்துருமே அப்படிங்கிற பயத்தில் நானும் வேலைக்கு போயிட்டா அத்தைக்கு யார் வீட்டில் இருந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, அதனால் எனக்கு வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஆசை கொஞ்சம் கூட கிடையாது அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு தூங்க போயிட்டாங்க. தூங்க போகும்போது மனசுக்குள்ளே புலம்பிக்கிட்டே தூங்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே Saravanan எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. வேலைக்கு போக சொல்லி தங்கமயிலுக்கு ஆப்பு வைக்க நினைச்சாரு Saravanan. ஆனால் அதிலிருந்து எஸ்கேப் ஆகி இப்போ பொட்டி பாம்பா அடங்கிட்டாங்க Thangamayil. இதை தொடர்ந்து கதிரை பாண்டியன் எல்லார் முன்னிலையுமே அடிச்சிட்டாரே அப்படிங்கிற கோவத்தில் ராஜி ஃபீல் பண்ணுறாங்க. என்ன இருந்தாலும் மாமா பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய அத்தை கிட்ட உச்சக்கட்ட கோவத்தை காட்டுறாங்க ராஜி. அதுக்கு கோமதி, எல்லாம் என் மேலே தான் தப்பு, உங்கள் கல்யாணத்துக்கும் கதிருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் தானே அதை பண்ணி வச்சேன் அப்படிங்கிற மாதிரி மாமா கிட்ட நான் சொன்னேன் அப்படின்னா கதிர் மேலே அவர் இவ்வளோ கோப்பட மாட்டார் அப்படிங்கிற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. இதை கேட்டு அதிர்ச்சியாகி மீனா அண்ட் ராஜி ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் கோமதி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தங்கமயிலுக்கு இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக தங்கமயிலே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே பாண்டியன் கிட்ட சொல்லிட போகிறாங்க. வீடே இதனால் ரெண்டாக மாறிட போகுது. ஸோ தங்கமயிலுக்கு தெரியாத வரைக்கும் கோமதி பார்த்தீங்கன்னா the great escape அப்படின்ட்டு தான் வந்துட்டு சொல்லணும். ஸோ எனிவே, ஒருவேளை இந்த இந்த மாதிரி பேசுகிற விஷயங்களை கோமதி சாரி Thangamayil ஒட்டு கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா இது ரொம்பவே ஈஸியாக பாண்டியனோட காதுகளுக்கு போயிடும். ஸோ எனிவே, இனி என்ன நடக்க போகுது இனி அப்கமிங் சீக்வன்ஸில் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.